أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد صرفنا في هذا القرآن للناس من كل مثل وكان الإنسان أكثر شيء جدلا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Studio Islam சேனலில் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். ஃபயா அஹ்லன் வசஹ்லன் வமர்ஹபா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அம்மா பஅத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். مثل الذين اتخذوا من دون الله أولياء كمثل العنكبوت اتخذت بيتا وإن أوهن البيوت لبيت العنكبوت لو كانوا يعلمون. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் அன்கபூத் என்ற அத்தியாயத்துடைய 41வது வசனத்தில் ஒரு உதாரணம் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார். அந்த உதாரணம் எப்படிப்பட்டது என்றால், அல்லாஹ்வை விட்டுவிட்டு மற்றவர்களை வணங்கக்கூடிய, அல்லாஹ்வை வணங்காமல், அல்லாஹ்வை தன்னுடைய பாதுகாவலனாக ஏற்றுக்கொள்ளாமல் மற்றவர்களை தங்களுடைய பாதுகாவலர்களாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், சிலைகளை, கற்களை, மரங்களை, ஜின்களை, இவ்வாறு அல்லாஹ்வை விட்டுவிட்டு மற்றவர்களை தங்களுடைய பாதுகாவலர்களாக ஏற்படுத்தி கொண்டவர்களுக்கான ஒரு உதாரணம் எப்படிப்பட்டது என்றால் சிலந்தியுடைய உதாரணம் போலாகும் என்று சொல்கின்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஏன் சிலந்தியை இந்த இடத்தில் உதாரணமாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான்? அல்லாஹ்வை வணங்காதவர்கள், அல்லாஹ்விடத்திலே உதவி தேடாதவர்கள், அல்லாஹ்வை விட்டுவிட்டு மற்றவர்களை தங்களுடைய அவுலியா, தங்களுடைய பாதுகாவலர்களாக ஏற்படுத்தி கொண்டவர்களுக்கான உதாரணம் ஒரு சிலந்தி. சிலந்தி உடைய வீடு எவ்வாறு பலகீனமான வீடாக இருக்கிறதோ அதே போலத்தான் இவர்களும் அல்லாஹ்வை காட்டிலும் இவர்கள் மிகவும் பலகீனமானவர்கள். எப்படி ஒரு சிலந்தியுடைய வீடு என்பது உறுதி இல்லாமல் எதற்கும் பயன்படாதோ, அது சிலந்திக்கு மட்டும்தான் அது பாதுகாப்பு கொடுக்கும். ஆனால் மற்றவர்களுக்கு அதனால் ஏதேனும் பாதுகாப்பு இருக்கா என்று சொன்னால் கிடையாது.
சிலந்தியுடைய வீடு ஒரு குச்சி எடுத்து நம்ம வந்து தட்டின உடனே அது என்ன ஆயிரும்? அது விழுந்துடும். ஒரு சின்ன ஒரு குச்சி எடுத்து அந்த குச்சியில் நம்ம வந்து அந்த வீட்டை அசைத்து பார்த்தால் அது அப்படியே என்ன ஆகிரும்? அது அந்த வீடு வந்து இல்லாமல் போய்விடும். அந்த அளவிற்கு ஒரு பலகீனமான வீடு. உலகத்தில் கட்டப்படக்கூடிய வீடுகளிலேயே மிக மிக பலகீனமான வீடு என்று சொன்னால் அது சிலந்தியுடைய வீடு தான். அவ்வளோ ஒரு பலகீனமான வீடு. அந்த வீட்டை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு உதாரணமாக காட்டுகின்றான் என்றால், அல்லாஹ்வை விட்டு விட்டு மற்றவர்களை யார் வணங்குகிறார்களோ அப்படி அந்த தெய்வங்கள், அந்த சிலைகளுக்கு அல்லாஹ் இந்த உதாரணத்தை பயன்படுத்துகின்றான். உங்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடைக்காது, உங்களுக்கு எந்த ஒரு உதவியும் கிடைக்காது, இவர்கள் உங்களுக்கு உதவி செய்ய போக மாட்டார்கள். ஒருபோதும் அவர்களால் உங்களுக்கு உதவி செய்யவே முடியாது, செய்யவே முடியாது. ஒன்று, நீங்கள் துவா செஞ்சீங்கன்னா அவங்கள நீங்கள் அழைச்சிங்கன்னா அவங்க கேட்க மாட்டாங்க. ஒருவேளை கேட்டால் அவர்கள் உங்களுக்கு பதில் சொல்லவும் முடியாது, பதில் அளிக்கவும் முடியாது. அப்போ அழைக்கக்கூடியவரும் சரி, அழைக்கப்படக்கூடியவரும் சரி, ரெண்டு பேரும் பலகீனமானவர்கள். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், ஒரு யாரை நீ அல்லாஹ்வை விட்டு விட்டு நீங்கள் யாரை வணங்குகிறீர்களோ, இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லாஹ் லன் யஹ்லுகு துபாபன், எல்லோரும் சேர்ந்து உலகத்தில் அல்லாஹ்வை தவிர நீங்கள் யாரையெல்லாம் வணங்கி கொண்டிருக்கிறீர்களோ, கோடிக்கணக்கான தெய்வங்களை நீங்கள் வணங்குறீங்க இல்லையா, எல்லாரும் சேர்ந்து ஒரு ஈயை படைக்க முடியுமா? ஒரு ஈயையாவது படைக்க முடியுமா என்று கேட்டால் முடியாது. ஏனென்றால் படைக்கும் ஆற்றல் அல்லாஹுக்கு மட்டும்தான் இருக்கிறது. நாம் அனைவரும் படைக்கப்பட்டவர்கள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் படைக்கப்பட்டது. உதாரணமாக கிறிஸ்தவர்கள் ஜீசஸை வணங்குகிறார்கள். அந்த ஜீசஸ் என்பவர் யார்? அவர் ஒரு மனிதர். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர் ஒரு மனிதர். இந்துக்கள் யாரை வணங்கி கொண்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் முன்காலத்தில் வாழ்ந்த சில மனிதர்கள்தான். அந்த மனிதர்களைத்தான் இவர்கள் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். நல்லவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களை இவர்கள் தெய்வங்களாக கடவுளாக ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே அனைவரும் படைக்கப்பட்டவர்கள். அல்லாஹ் மட்டும்தான் படைப்பாளன். எனவே அவன் மட்டும்தான் படைக்க முடியும். உலகமே சேர்ந்தாலும் ஒரு ஈயை கூட படைக்க முடியாது. ஏன்? அவர்களுக்கு முன்னால் எது படையலாக வைக்கப்படுகிறதோ அதிலிருந்து ஒரு ஈயோ ஒரு எலியோ ஒரு ஏதேனும் ஒரு ஜந்து அதிலிருந்து ஏதேனும் எடுத்து சாப்பிட்டால் அதனை இவர்களால் தடுக்க முடியுமா என்று கேட்டால் முடியாது. இந்த அளவிற்கு ضعூஃப தாலிபு வல் மத்லூப், கேட்கக்கூடியவரும் சரி கேட்கப்படக்கூடியவரும் சரி, இரண்டு பேருமே பலகீனமானவர்கள். யாரிடத்தில் பலம் இருக்குமோ அவர்கள்தான் நம்மை காப்பாற்ற முடியும். பலம் இல்லாதவர்கள் எப்படி நம்மை காப்பாற்ற முடியும்? ரெண்டு பேருக்கு சண்டை நடக்குது, ஒருத்தர் என்ன செய்கிறாரு, அதுலேருந்து ஓடி போய் ஒரு பலகீனமான மனிதர்கிட்ட போய் என்னை காப்பாற்றுங்கன்னு சொன்னால் அவர்களால் காப்பாற்ற முடியுமா? முடியாது. இப்படித்தான் தனக்கு பிரச்சனைகள் வரும்போது, தங்களுக்கு கஷ்டங்கள் வரும் பொழுது இவர்கள் அல்லாஹ்வை விட்டுவிட்டு வேறு யாரிடத்தில் போய் உதவி கேட்டாலும் அவர்களால் உதவி செய்யவே முடியாது என்பதை மிக அழுத்தம் திருத்தமாக மிக அழகான ஒரு உதாரணத்தின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தை சொல்லி காண்பிக்கின்றான். மஸலுல் லதீன இத்தஹது மின் தூனில்லாஹி அவ்லியா கமஸலில் அன்கபூத், கமஸலில் அன்கபூத். எனவே எவ்வாறு அந்த சிலந்தியுடைய வீடு அது பலகீனமான நிரந்தர தன்மையற்ற ஒரு விஷயமாக இருக்கிறதோ, அதே போலத்தான் அல்லாஹ் அல்லாதவர்கள் பலகீனமானவர்களாகவும் நிரந்தர தன்மையற்ற ஒரு மக்களாகவும் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களால் உங்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல வசனங்களில் விளக்குவது போல இந்த வசனத்தில் இன்னும் தெளிவாக விளக்கியிருக்கின்றான். எனவே நாம் அல்லாஹ்விடத்தில் மட்டுமே துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்தில் மட்டுமே நம்முடைய தேவைகளை நம்ம கேட்க வேண்டும். சரி, இங்கு ரெண்டு விதமான மக்களை நம்ம பார்க்குறோம். ஒன்று, நேரடியாக அல்லாஹ்வை விட்டு விட்டு மற்றவர்களை அழைக்கக்கூடியவர்கள், அவர்களிடம் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. ரெண்டாவது வகை ஒன்று இருக்குது. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நாங்கள் இவர்களை வணங்குவதில்லை, இவர்களிடத்தில் நாங்கள் எதற்காக நாங்கள் இவர்களை வணங்குகிறோம் என்று சொன்னால், இவர்கள் அல்லாஹ்விடத்தில் நமக்காக பரிந்துரை செய்வார்கள், இவர்கள் அல்லாஹ்விடத்தில் நமக்காக பரிந்துரை செய்வார்கள். இதைத்தான் மக்கத்து காஃபிர்களும் சொன்னார்கள். நீங்கள் ஏன் லாத்து, மனாத்து, உஸ்ஸா போன்ற சிலைகளை நீங்கள் ஏன் வணங்குகிறீர்கள் என்று கேட்கும் பொழுது அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? நாங்கள் அவர்களை வணங்குவதெல்லாம் எதற்காக என்று சொன்னால், அவர்கள் அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். இந்த சிலைகள் அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். இவர்கள் அல்லாஹ்விடத்தில் நமக்காக பரிந்துரை செய்வார்கள். நம்ம முஸ்லிம் சமுதாயத்தில் தர்காவுக்கு செல்லக்கூடிய மக்களுடைய கருத்தும் இதுதான். ஏன் நீங்கள் தர்காவுக்கு போகிறீங்க? அவங்க பெரிய மகான், அவங்க பெரிய அவுலியா, இவங்க தான் நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சுருக்காங்க, அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு மனுஷன் அவர், இவரிடத்துல போய் நம்ம துவா கேட்டோன்னா அவர் வந்து நம்முடைய தேவையை வந்து அல்லாஹ்ட்ட கொண்டு போய் வைப்பாங்க, அல்லாஹ்ட்ட பரிந்துரை செய்வாங்க. நம்ம கபரில் போனாலும் இவங்க நமக்காக வந்து பரிந்துரை செய்வாங்க. நவுது பில்லா. அப்துல் காதர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி இதுதான் பொதுவான ஒரு பிரபலமான ஒரு கருத்து பரப்பப்படுகிறது. என்ன அப்படின்னா, ஒருவர் கபரில் அடக்கம் செய்யப்பட்டார், வானவர்கள் வந்தார்கள், மன் ரப்புக மா தீனுக மன் நபியுக என்கிற கேள்விகளை கேட்டார்கள். அப்போ அவரால் பதில் சொல்ல முடியவில்லை. திடீரென்று அந்த கபருக்குள்ளே அப்துல் காதர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உள்ளே வந்தார்கள். வந்து, இவர் என்னுடைய நேசர் என்று உங்களுக்கு தெரியாதா? என்னை மிகவும் நேசித்தவர் இவர், எனவே இவருக்கெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது என்று வானவர்களை அதட்டியதாக சில கதைகள் பரப்பப்படுகின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். யாரை ஏமாற்றுகிறீர்கள்? இதெல்லாம் ஏமாற்றக்கூடிய கட்டுக்கதைகள். இவைகள்லாம் குர்ஆனில் சொல்லப்படாத, ஹதீஸில் சொல்லப்படாத விஷயங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா உக்னி அன்கும் மினல்லாஹி ஷைஆ, அல்லாஹுடைய வேதனை வந்துவிட்டால் நான் உங்களை காப்பாற்றவே முடியாது. தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து சொன்னார்கள், சலீனி மின் மாலி மா ஷி'தி வலா உக்னி அன்கி மினல்லாஹி ஷைஆ. ஃபாத்திமா அவர்களே, உலகத்தில் உங்களுக்கு என்ன வேணுமானாலும் தேவை இருந்தாலும் நீங்கள் கேட்டு வாங்கி கொள்ளுங்கள், ஆனால் மறுமையில் நான் உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது. பரிந்துரை என்பது அதற்கான மூன்று முக்கியமான நிபந்தனைகள் இருக்கின்றன. முதலாவது, அல்லாஹ் பொருந்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் பொருந்தி கொள்ள வேண்டும். பரிந்துரை செய்பவரை அல்லாஹ் பொருந்தி கொள்ள வேண்டும். இரண்டாவது, பரிந்துரை செய்யப்படுபவரை அல்லாஹ் பொருந்தி கொள்ள வேண்டும். மூன்றாவது, பரிந்துரைக்காக அல்லாஹ் அனுமதிக்க வேண்டும். இந்த மூன்று விஷயங்கள் நடந்தால்தான் மறுமையில பரிந்துரை நடக்கும். உலகத்தில் ஒரு மனிதர் இன்னொரு மனிதருக்கு பரிந்துரை செய்யக்கூடிய ஒரு நிலைமை நாம் பார்க்கிறோம். நல்ல விஷயத்தில் பரிந்துரை செய்வதில் தவறு எதுவும் கிடையாது. ஆனால் நாம் உலகத்தில் இருந்து கொண்டு கபரில் உள்ளவர்களிடம் நாங்கள் போய் வந்து கேட்குறது, நீங்கள் அல்லாஹ்ட்ட பரிந்துரை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது ஒரு அறிவற்ற ஒரு, அதாவது நம்முடைய அறிவுக்கு எட்டாத ஒரு ஷிர்கான விஷயமாக இருக்கிறது.
நம்முடைய பிரார்த்தனை அவர்களால் கேட்க முடியாது, அவர்கள் வேறொரு உலகத்தில் இருக்கிறார்கள். மறுமையிலே பரிந்துரை நடக்கும், மறுமையிலே பரிந்துரை நடக்கும். அந்த பரிந்துரைக்கான நிபந்தனைகள் இந்த மூன்று விஷயங்கள் நான் சொன்னது போல, அல்லாஹ் பரிந்துரை செய்பவரை புரிந்து கொள்ள வேண்டும், பரிந்துரை செய்யப்படுபவரை புரிந்து கொள்ள வேண்டும், மூன்றாவது பரிந்துரை செய்வதற்கான அனுமதி அல்லாஹ் வழங்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பரிந்துரையே நடக்கும். வலா யஷ்ஃபஊன இல்லா லிமன் இர்ததா. யாரை அல்லாஹ் பொருந்தி கொள்கிறானோ அவர்களுக்கு தான் பரிந்துரை செய்ய முடியும். எல்லோருக்கும் பரிந்துரை செய்ய முடியாது. ஒரு நபியாகவே இருந்தாலும் தன்னுடைய சிறிய தந்தையான அபூ தாலிப் அவர்களுக்கு நபி அவர்கள் பரிந்துரை செய்தார்கள். அவருடைய வேதனை குறைந்து விடுமா? வேதனை இல்லாமல் ஆகிவிடுமா? வேதனை இல்லாமல் ஆகாது, வேதனை இருக்கும், குறைவான வேதனை. அது என்ன குறைவான வேதனை? அவருக்கு நெருப்பாலான செருப்புகள் அணிவிக்கப்படும். அபூ தாலிப் அவர்களுக்கு நெருப்பால் செய்யப்பட்ட அந்த காலணிகள் அவருக்கு அணிவிக்கப்படும். அதாவது நரகத்திலேயே ஆக குறைந்த தண்டனை அவருக்கு தான். யாருக்கு? அபூ தாலிப் அவர்களுக்கு. ஏன்? அவர் வாழ்நாள் முழுக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி செஞ்சார். ஆனால் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாரா? ஏற்றுக்கல. அல்லாஹ்வை உண்மையான இறைவனாக அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இஸ்லாத்துக்கு உதவி செஞ்சார். அதனால தான் அவருக்கு ஆக குறைவான தண்டனை. அது என்ன? நெருப்பாலான செருப்புகள் அவருக்கு அணிவிக்கப்படும். யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன நெருப்பு பொறி நம்முடைய உடலில் பட்டால் நமக்கு எவ்வளோ வலிக்கும். நரகத்துடைய அந்த செருப்புக்கள், நரகத்துடைய எப்பேற்பட்ட நரகம், அந்த நரகத்துடைய ஒரு பொறி இந்த பூமியில் விழுந்தால் இந்த பூமியே நாசமாயிரும். அந்த அளவிற்கு மிகவும் தாக்கம் கொண்ட மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நரகம் அது. அந்த நெருப்பாலான செருப்புகள் அவருக்கு அணிவிக்கப்பட்டால் அதனால் அவருடைய மூளை கொதிக்குமாம். அல்லாஹு அக்பர். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் அல்லாஹ்விடத்தில் மட்டுமே துஆ செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ்விடத்தில் மட்டுமே நம்முடைய தேவைகளை கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் நமக்கு உதவி செய்ய முடியாது, நமக்கு யாருமே பரிந்துரை செய்ய முடியாது. அல்லாஹுடைய அனுமதி இருந்தால் மட்டும்தான் இது எல்லாமே நடக்கும் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். யாருடைய ஒரு மாயமான பேச்சிலும் நாம் விழுந்து விடக்கூடாது, நம்முடைய ஈமானை நாம் இழந்து விடக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கை தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.